செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரை அடுத்த கேளம்பாக்கம் முதல்நிலை ஊராட்சியில் அஇஅதிமுக வடக்கு ஒன்றிய இணை செயலாளரும் மற்றும் இரண்டாவது வார்டு கிளை செயலாளரும் ஆர் அருண்குமார் ஏற்பாட்டில் இருபத்தி நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காலை பதினோரு மணியளவில் Christmas மற்றும் புத்தாண்டு விழாவை முன்னிட்டு நமது மாவட்ட செயலாளர் ஆறுமுகம், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி மரகதம் குமரவேல், வடக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் குமரவேல் தலைமையில் கேளம்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் திவ்யா வினோத் கண்ணன், வடக்கு ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் S R S M Vinod Kannan முன்னிலையில் கேளம்பாக்கம், சாத்தான்குப்பம் மற்றும் ஜோதி நகர் பகுதிகளில் வசிக்கும் முதியோர்கள் மற்றும் கணவரை இழந்தவர்களுக்கும் மற்றும் ஊராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர்களுக்கு வேட்டி சேலை மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. மற்றும் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாவது நினைவு நாளை முன்னிட்டு அதிமுக மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், மாவட்ட செயலாளர் எஸ் ஆறுமுகம், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் தையூர் எஸ் குமரவேல் அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். மேலும் மதுராந்தக சட்டமன்ற உறுப்பினர் திருமதி மரகதம் குமரவேல் அவர்கள் பேசுகையில்,
இனிய Christmas வாழ்த்துக்களும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சீரும் சிறப்புமாக நடைபெறுகின்ற நம்முடைய கேளம்பாக்கம் ஊராட்சியில் ஒவ்வொரு வருடமும் அன்பு சகோதரர் அருண்குமார் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து Christmas நிகழ்ச்சியை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்காக நலத்திட்டங்களை உதவுகின்ற நிகழ்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் சீரும் சிறப்புமாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அன்பு சகோதரர் அருண்குமார் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் என்னுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கைத்தட்டலாமே அவருக்கு. ஏன்னா ஒரு ஒரு திட்டம் செய்யணும்னா மனசு வராது நிறைய பேருக்கு. இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்காங்க, மனசு வந்து செய்ய மாட்டாங்க. ஆனால் நாங்கள் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து எங்களுடைய சொந்த பணத்தில் தான் எல்லாருக்கும் நாங்கள் மக்களுக்காக தொடர்ந்து சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள் இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரும். ஆனால் இன்னைக்கு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் செய்யணும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க.
அதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் எஸ் ஆறுமுகம் பேசுகையில்,
அனைவருக்கும் Christmas புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லி, இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து Christmas விழாவை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்ற வணக்கத்துக்குரிய கிளை கழகத்தினுடைய செயலாளர், இந்த நிகழ்ச்சியை முதன் முதலாக துவக்கி வைத்து நல்ல அருட்களை சொல்லி அமர்ந்திருக்கின்ற பாஸ்டர் மார்டின் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பெரும்பாலும் கலந்து கொண்டிருக்கின்ற மகளிர் அணியை சேர்ந்த வணக்கத்துக்குரிய அன்பு சகோதரிகளே, அன்பு தாய்மார்களே, வணக்கத்துக்குரிய பத்திரிகையாளர்களே, புகைப்படக்காரர்களே, கழகத்தினுடைய பெயர்களை விடுபட்டிருந்தால் இங்க நிறைய நேரம் ஆயிடுது, குறுகிய நேரத்தில் முடிச்சுக்கிறேன், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து முப்பத்தி ஏழு ஆண்டு ஆகுது. ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு இல்லை, முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு நாள் இன்னைக்கு. அந்த நினைவு நாளில் கலந்துக்கிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த Christmas விழாவில் கண்டிப்பாக ஆண்டு ஆண்டாக நாங்கள் வந்து கலந்து கொண்டு இருக்கிறோம். நான் ஒரு இந்து மதத்தில் இருந்தாலும் Christmas யாரும் வந்து அவங்கள வந்து ரொம்ப போற்றி வணங்கக்கூடியவங்க. உலகத்திலேயே அதிக ஜனத்தொகை, அதிக கடவுளை வணங்குறவங்க Christmas. அந்த நாங்கெல்லாம் தெற்க சைடு போனாக்கா வேளாங்கண்ணிக்கு போகாத போக மாட்டோம். அங்கே போயிட்டு அன்னை மாதாவை வணங்கிட்டு தான் போவோம். அது என்னுடைய பழக்கம், எங்களுடைய பழக்கம், அதில் மாற்ற முடியாது எங்களை. நாங்கள் தெய்வ இந்து கடவுளாக இருந்தாலும் நாங்கள் வந்து அன்னை மாதாவை வந்து நாங்கள் வந்து மாரியம்மாவை பார்க்குற மாதிரி பார்ப்போம். நாங்கள் எங்களுடைய வழிபாடுகள் அது. அதே போல் குமரவேல் வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அந்த கோயிலுக்கு போகாமல் வர மாட்டார். அந்த கோயிலுக்கு போயிட்டு தான் வருவார். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு சொன்னாக்கா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மதம் ஜாதி இதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு அடுத்ததான் ஒன்று ஒன்றே குலவன் ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இதுதான் எங்களுடைய இது. அதை மதித்து நடக்கூடியவங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நினைவு நாள், முப்பத்தி ஏழாவது நினைவு நாள். அவர் பதினோரு ஆண்டு காலம் இந்த மண்ணில் ஆட்சி புரிஞ்சார். அவர் புரிந்த ஆட்சியில பல சாதனைகளை படைத்தார். முதல் முதல்ல சத்துணவு திட்டத்தை உருவாக்கி தந்தார். அந்த சத்துணவு திட்டம் வந்து தன்னுடைய தாய் தன்னை வளர்ப்பதற்கு இந்த நாட்டிலே எப்படி கஷ்டப்பட்டார்களோ அதுபோல் இந்த நாட்டில் இருக்கின்ற தாய்மார்கள் யாரும் பாதிக்கக்கூடாது என்பதற்காக சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து மூன்று வயது பூர்த்தியான குழந்தைகளை பால்வாடிகளில் சேர்த்து அந்த குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து மூலமாக கல்வியை பயின்று கொடுத்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். பல திட்டங்களை கொண்டு வந்தார். அதே போல் தலைவருடைய மறைவுக்கு வஞ்சிக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். பூண்டு விலையை எடுத்துக்கங்க ஐநூறு ரூபாய் விற்குது, அரிசி விலையை எடுத்துக்கங்க எழுபத்தஞ்சு ரூபாய் விற்குது. இப்படி தாறுமாறாக ஏறிக்கொண்டிருக்கிற விலைவாசிகள். டெய்லி பேப்பர் திறந்தா போதும் வெட்டி சாய்க்கிறான். யார் யார் எங்க சார் நீதிமன்றத்தில் சாய்க்கிறான், வெட்டி சாய்க்கிறான். இது போல கொலை கொள்ளை. நம்ம பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்களை நினைச்சாக்கா கஞ்சா, அந்த பசங்க கையில கஞ்சா கொடுக்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. இது போல சட்ட ஒழுங்கு சீர்கேட்டு இருக்கின்ற இந்த ஆட்சி விரைவில் அகற்றப்பட வேண்டும். இந்த ஆட்சி விரைவில் அகற்றப்பட்டால் தான் நம்முடைய அம்மாவுடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி மலரும். நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும். இங்கே அருமை தம்பி அருண்குமார் அவர்கள் நல்ல ஒரு சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். வருட வருடம் எங்களை எல்லாம் கூப்பிட்டு இந்த ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கிறார்கள். அவர் மாவட்டத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அவரோடு சேர்ந்து அன்பு தம்பி, அன்பு தங்கச்சி திவ்யா வீடியோ கண்ணன் அவர்களும் சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் வடக்கு ஒன்றிய செயலாளர் தையூர் ஊராட்சி மன்ற தலைவருமான எஸ் குமரவேல் அவர்களும் சிறப்புரை ஆற்றினார்.
எங்களோடு எல்லா கட்சி நிகழ்ச்சிகளும் எனக்கு உறுதுணையாக இருந்து செயலாற்றி வருகின்ற பாசத்துக்குரிய அருமை தம்பி இளைஞரணி செயலாளர் வினோத் கண்ணன் மற்றும் இந்த பகுதியிலே ஒன்றிய உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள் முதல் மக்களோடு நல்ல பணிகளை செய்து இன்றைக்கு உங்கள் முன்னே பேசி அமர்ந்திருக்கின்ற திவ்யா வினோத் கண்ணன் அவர்களையும் நாங்கள் என்றைக்கும் உங்களுக்கு உழைப்பதற்கு தயாராக இருந்து சொல்லி இந்த வாய்ப்பை கொடுத்த கேளம்பாக்கம் பகுதி கிள அனைத்து கிளைக்கழக நிர்வாகிகளுக்கும் தம்பி அருண்குமாருக்கு முதலில் மீண்டும் ஒரு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வடக்கு ஒன்றிய இணை செயலாளர் ஐடி விங் மற்றும் இரண்டாவது வார்டு கிளை செயலாளர் ஆர் அருண்குமார் அவர்கள் ஏற்பாடுகள் செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.